மனிதன் தன் கருத்தை பிறருக்கு அறிவிக்க மொழியை கண்டுபிடித்தான். மொழியை நிலைபெறச் செய்ய எழுத்துக்களை உருவாக்கினான். ஹலோ மாணவ கண்மணிகளே, ஹலோ மாணவிகளே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்று உரைநடை உலகத்தில் தமிழ் வரி வடிவ வளர்ச்சி. வாருங்கள் பாடத்துக்கு செல்வோம். மனிதன் தன் கருத்தை பிறருக்கு அறிவிக்க மொழியை கண்டுபிடித்தான். மொழியை நிலைபெறச் செய்ய எழுத்துக்களை உருவாக்கினான். எழுத்துகளின் வரி வடிவங்கள் மொழிக்கு மொழி வேறுபடுகின்றன. அவை ஒரே மொழியிலும் கூட காலந்தோறும் மாறி வருகின்றன. அவ்வகையில் தமிழ் எழுத்துக்களின் வரி வடிவங்களில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை அறிவோம் வாருங்கள். ஆம் மாணவ கண்மணிகளே, ஒரு குழந்தை தாயின் வயிற்றில் உருவாகும் போது முதலில் ஹார்ட், அதாவது இருதயம்தான் உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் அதுக்கடுத்து ஒவ்வொரு உறுப்புகளாக உருவாகி ஒரு குழந்தை முழு வளர்ச்சி அடைந்து இந்த உலகத்துக்கு பிற குழந்தையாக பிறக்கிறது. அந்த குழந்தை வந்த பிறகும் பல்வேறு படிநிலைகளை கடந்து தான் குழந்தை பருவம் பல்வேறு பருவங்களை அடைந்து ஒரு முழு முழு மனிதனாக மனுஷியாக வளர்ச்சி அடைகிறது. பல்வேறு பருவங்கள், மாணவ பருவம், அப்புறம் இளமை பருவம், அப்படியே ஒவ்வொரு வளர்ச்சியாக அடைந்து தான் முழு மனிதனாக மாறுகிறார்கள். அதுபோல் நம்மளுடைய தமிழ் மொழியும் ஆரம்ப காலத்திலிருந்து பல்வேறுபட்ட வளர்ச்சிகளை அடைந்து தான் கடைசியாக இப்பொழுது நாம் பயன்படுத்தக்கூடிய எழுத்து வடிவங்கள் கிடைக்கப்பட்டுள்ளன. முதலில் ஆதி காலத்தில் மனிதன் காடுகளில் அலைந்த போது சைகைகளை பயன்படுத்தினான். வா அப்படின்னா கையை வச்சு அசைக்கிறது, போ அப்படின்னா போ அப்படிங்க. நம்ம சில பேர் சைகைகள் என்ன செய்வாங்கல்ல, அதுபோல். அடுத்து காலப்போக்கில் தன்னுடைய குரலை பயன்படுத்தி ஒலிகள் மூலம் தனது கருத்துக்களை வெளிப்படுத்த முற்பட்டான். அடுத்து சிறிது சிறிதாக சொற்களை சொல்ல கற்றுக்கொண்டான். அச்சொற்கள் மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டதால் செம்மைப்பட்டன. காலப்போக்கில் அவை பண்பட்டு பேச்சு மொழி உருவானது. முதல்ல எழுத்து வரலை, முதல்ல எதுதான் வந்துச்சு? பேச்சு மொழி தான் முதல்ல உருவாச்சு. அடுத்து நம்ம புக்கில் எட்டாம் பக்கத்தில் பாருங்கள், சில பாறைகளில் ஓவியங்களாக வரைஞ்சிருக்காங்களா? அந்த காலத்தில் வேட்டைக்கு போகிறப்ப அங்கே போகும்போது அங்கே வேட்டையாடின விலங்குகளை மாதிரி ஒரு கல் கல்லில் வந்து அந்த பாறையில் வரைஞ்சி வச்சாங்க. அதுதான் ஓவியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முதல்ல வந்து அவனுடைய கருத்தை தெரிவிக்கிறதுக்கு படம் தான் வரைஞ்சிருக்காங்க.
அந்த விலங்குகள் மாதிரி பல்வேறு வகைப்பட்ட ஓவியங்களை வரைஞ்சிருக்காங்க. எழுத்துகளின் தோற்றம் அப்படின்னா என்னன்னு பாருங்கள். மனிதன் தனக்கு எதிரே இல்லாதவர்களுக்கும் பின்னால் வரும் தலைமுறையினருக்கும் தனது கருத்துக்களை தெரிவிக்க விரும்பினான். அதற்காக பாறைகளிலும் குகை சுவர்களிலும் தன் எண்ணங்களை குறியீடுகளாக பொறித்து வைத்தான். இதுவே எழுத்து வடிவத்தின் தொடக்க நிலை. தொடக்க காலத்தில் எழுத்து என்பது ஒளியையோ வடிவத்தையோ குறிக்காமல் பொருளின் ஓவிய வடிவமாகவே இருந்தது. இவ்வரி வடிவத்தை ஓவிய எழுத்து என்பர். இந்த ஓவியங்களுக்கு அடுத்து ஒவ்வொரு வடிவமும் அவ்வடிவத்துக்கு உரிய முழு ஒலியாகிய சொல்லை குறிப்பதாக மாறிடுச்சு. ஒவ்வொரு வடிவமும் அச்சொல்லின் ஓசையை குறிப்பதாச்சு. இவ்வாறு ஒரு ஒலிக்கு ஓர் எழுத்து என உருவான நிலையைத்தான் ஒலி எழுத்து நிலை என்பர். இப்போ க அப்படின்னா அது அதனுடைய வ வடி வடிவமாக ஆயிடுச்சு. மா ச அப்படி அப்படி சொல்ல சொல்ல ஒரு எழுத்துக்கு ஒரு ஓசை அப்படி வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தமிழ் எழுத்துகள். காலந்தோறும் தமிழ் எழுத்துகளின் வரி வடிவங்கள் பல்வேறு மாற்றங்களுக்கு உள்ளாகி வளர்ச்சி அடைந்து வந்துள்ளது. அச்சுக்கலை தோன்றிய பிறகுதான் தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற்றன. அது கூட்டன்பர்க் அவங்க வந்து அச்சு இயந்திரத்தை கண்டுபிடிச்ச கொண்டு வந்து க கண்டுபிடிச்ச பிறகு தான் எழுத்துக்களை வந்து பேப்பரில் அச்சிட ஆரம்பித்தாங்க. தமிழ் எழுத்துக்களின் பழைய வரி வடிவங்களை கோவில்களில் உள்ள கருங்கல் சுவர்களிலும் செப்பேடுகளிலும் பார்க்கலாம். அதாவது கல்வெட்டுகள், செப்பேடுகள் ஆகியவற்றின் காணப்படும் வடிவங்களை வட்டெழுத்து, தமிழ் எழுத்து என இரு வகையாக பிரிக்கலாம். நம்ம ஏற்கனவே சமூக அறிவியலெல்லாம் படிச்சிருக்கோம்ல, ஆவணச் சான்றுகளில். அதில் வந்து செவன்த்லேயும் இருக்குது, எயித்துலேயும் இருக்குது. அப்போ கல்வெட்டுகளில் வந்து எழுதப்பட்ட எழுத்துக்கள் தான் வந்து நம்ம அந்த காலத்தை பற்றி நம்ம தெரிஞ்ச அரசர்களுடைய வாழ்க்கையை பற்றிலாம் நம்மளால் தெரிஞ்சுக்கிற முடியுது. வட்டெழுத்து என்பது வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்தாகும். தமிழ் எழுத்து என்பது இக்காலத்தில் எழுதப்படும் தமிழ் எழுத்துக்களின் பழைய வரி வடிவமாகும். இதெல்லாம் பதினோராம் நூற்றாண்டு வரை கிடைக்கும் சாசனங்களில் வட்டெழுத்துக்கள் தான் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துகள் கண்ணெழுத்துகள் என்று அழைக்கப்பட்டன. அடுத்து வரி வடிவ வளர்ச்சி. பண்டைய காலத்தில் தமிழ் மொழியிலுள்ள எல்லா எழுத்துகளும் நாம் இன்று எழுதுவது போன்ற வடிவத்தில் எழுதப்படவில்லை. அவை காலத்திற்கேற்ப பல உருவ மாற்றங்களை பெற்றுத்தான் இக்கால வடிவத்தை அடைந்திருக்கிறது.
அடுத்து பழங்காலத்தில் கற்பாறை, செற்பே செப்பேடு, ஓலை இதில் தான் எழுதுனாங்க. அந்தந்த பொருள்களின் தன்மைக்கு ஏற்ப எழுத்துக்களின் வடிவங்கள் அமைஞ்சிச்சு. அடுத்து பாருங்க, நம்ம புக்கில் பத்தாம் பக்கத்தில் புள்ளிகளும் எழுத்துகளும். புள்ளிகளும் எழுத்துகளும். எகர ஒகர அப்படின்னா எகரன்னா ஏ வரிசை, கே ஞே சே அந்த மாதிரி உள்ள வரிசை. ஒகரன்னா ஒத்தக்கம்பு ஒரு எழுத்து துணைக்கால், கோ ஞோ சோ அந்த மாதிரி உள்ள எழுத்துக்கள். அந்த மாதிரி உள்ள எழுத்துக்கள் வரும்போது என்ன செஞ்சுருக்காங்கன்னா எழுத்து மேலே புள்ளி வச்சுருக்காங்க. அப்போ ஏக்கு மேலே புள்ளி வச்சுருக்காங்களா? ஏக்கு மேலே புள்ளி வச்சு து அப்படின்னா அது எது என்றும், புள்ளி வைக்காமல் இருந்தால் ஏது என்றும் வாசித்திருக்காங்க. எவ்வளோ குழப்பமாக இருந்திருக்குன்னு பாருங்கள். நம்மளுக்கு இப்போ இவ்வளவு தெளிவாக கொடுத்தே இன்னும் சில பேருக்கு தமிழில் வந்து குறில் நெடில் ஒகர ஓகார வரிசையெல்லாம் தெரிய மாட்டேங்குது. ஆனால் அந்த காலத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதியிருக்காங்கன்னு பாருங்கள். அடுத்து அகர வரிசை உயிர்மை குறில் எழுத்துக்களை அடுத்து பக்க புள்ளி இடப்பட்டால் அது நெடிலாக கருதப்பட்டன. காவுக்கு பக்கத்தில் புள்ளி வச்சு புள்ளி வச்சா அது கா, தாக்கு பக்கத்தில் புள்ளி வச்சா தா. ஐ ஐ வரிசை ஐகார வரிசை அப்படின்னா கை ஞை சை அப்படி சொல்கிறோம்ல, அதுக்கு ரெண்டு புள்ளி, அந்த ஒரு எழுத்துக்கு முன்னாடி ரெண்டு புள்ளி வச்சா கை. இப்போ பாவுக்கு பா அப்படிங்கிற எழுத்தை போட்டு முன்னாடி ரெண்டு புள்ளி வச்சுருந்தா பை அப்படின்னு வாசிக்கணுமா. அடுத்து எகர வரிசை உயிர்மை குறில் எழுத்துக்களை அடுத்து இரு புள்ளிகள் இடப்பட்டால் அவை ஔகார வரிசை எழுத்துக்களாக கருதப்பட்டன. பாருங்களேன், கே கேக்கு பக்கத்தில் ரெண்டு புள்ளி வச்சா அதை கவுன்னு சொல்லணுமா. தேக்கு பக்கத்தில் ரெண்டு புள்ளி வச்சா தவ். இப்போ மகர எழுத்தை குறிப்பிட பகர எழுத்தின் உள்ளே புள்ளி இட்டனர். குற்றியலுகர குற்றியலிகர எழுத்துக்களை குறிக்க அவற்றின் மேலேயும் புள்ளியிட்டனர். கு ஞு அப்படி சொல்கிறோம்ல, அந்த மாதிரி உள்ளதுக்கு. அடுத்து எப்படி உருவ மாற்றம் அடைச்சிருங்க பாருங்கள். நெடிலை குறிக்கணும்னா ஒற்றை புள்ளிக்கு பதிலாக இக்காலத்தில் துணைக்கால், கால்னு சொல்கிறோம்ல, காவுக்கு பக்கத்தில் துணைக்கால் போகிறோம்ல, கா அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த இதை பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து ஐகார உயிர்மை குறிலை எழுதுவதற்கு முன்னிருந்த இரட்டை புள்ளிக்கு பதிலாக இக்காலத்தில் இணைக்கொம்பு, கை ஞை சை அதுக்கு போடுவோம்ல, அந்த இதை பயன்படுத்தியிருக்காங்க. ஔகார உயிர்மை குறியை குறிக்க எழுத்துக்கு பின் இருந்த இரட்டை புள்ளிக்கு பதிலாக இக்காலத்தில் கொம்பு கால், கவ் ஞாவ் சவுக்கெலாம் போடுவோம்ல, அவுக்கு போட்டிருக்கோம்ல ஓ பக்கத்தில் லா மாதிரி, அந்த இதை தான் வந்து என்னன்னு சொல்கிறாங்க, கொம்பு கால் அப்படின்னு சொல்கிறாங்க. குற்றியலுகர குற்றியலிகர எழுத்துக்களின் மேல் புள்ளியிடும் வழக்கம் இக்காலத்தில் வளம் கொளித்து விட்டது.
அடுத்து எழுத்து சீர்திருத்தத்தினுடைய தேவையை பாருங்கள். ஓலைச்சுவடிகளிலும் கல்வெட்டுகளிலும் புள்ளி வரும் எழுத்துக்களை எழுதும்போது ஓலைச்சுவடி கிழிஞ்சிருமா. அடுத்து இப்போ புள்ளி வைக்கணும்னா அந்த கல்லில் சக்கு சக்குன்னு குத்தணும். அப்படிலாம் இருந்ததுனால என்ன செஞ்சுருக்காங்க, தெளிவாக தெரியாத நிலையில் அவற்றின் இடம் நோக்கி இது மெய்யா உயிர் மெய்யா குறிலா நெடிலா என உண உணர வேண்டிய நிலை இருந்துச்சு. இதனால் படிப்பவங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் எழுத்து சீர்திருத்தம் ஒரு முக்கியமான ஒன்றாக மாறிவிட்டது. அதனால் எழுத்து சீர்திருத்தத்தை செய்கிறாங்க. இந்த எழுத்து சீர்திருத்தம் அப்படின்னு சொல்லும்போது இதில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியவர் வீரமாமுனிவர். இவர் வெளிநாட்டிலேருந்து வந்து, அதாவது இத்தாலி நாட்டிலேருந்து வந்து நம்ம தமிழ் மொழியை படித்து தமிழ் மொழியிலேயே எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்திருக்காருன்னா அவர் எவ்வளோ பெரிய அறிவாளி பாருங்களேன். அந்த வீரமாமுனிவர் தான் நம்ம இப்போ குழப்பம் இல்லாமல் எழுதுறதுக்காக அந்த எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்திருக்கார். அந்த நம்ம புக்கில் பதினோராம் பக்கத்தில் பாருங்களேன். முதல்ல நம்ம எழுதினப்பெல்லாம் ஏக்கு மேலே புள்ளி வச்சுருந்தா அது ஏ குறில், அப்படி குறில் புள்ளி வைக்கலைன்னா ஏ அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதெல்லாம் இவர் வந்து மாற்றி அதுக்கு பதிலாக ஒரு சின்ன கோடு, ஏக்கு கீழே ஒரு கோடை போட்டுட்டா அது ஏ ஆயிரும். ஓக்கு வந்து சுழிச்சு விட்டா போதும். எகர வரிசைனா கே சொன்னோம்ல, அதுக்கு பதிலாக ஒத்த கொம்பு, ஒத்த கொம்பு, ரெட்டை கொம்பு, அந்த மாதிரி உள்ள எழுத்து சீர்திருத்தத்தை எல்லாம் கொண்டு வந்தவர் யார் தான்? வீரமாமுனிவர். அவர் தமிழுக்கு ஆற்றிய தொண்டு மிக பெரிய தொண்டு. இந்த தொண்டு செஞ்சதுனால தான் நம்மளுக்கு இப்போ வந்து எல்லாரும் எளிமையாக படித்து புரிஞ்சுக்கிற முடியுது. தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் இரநூற்றி நாற்பத்தி ஏழு. அதை எல்லாரும் ஒரு தடவை ஞாபகப்படுத்திக்கணும். உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூற்று பதினாறு, ஆயுத எழுத்து ஒன்று. அப்போ மொத்தம் தமிழ் எழுத்துக்கள் இருநூற்று நாற்பத்து ஏழு. பெரியார் அடுத்து பெரியாரும் வந்து ஒரு எழுத்து சீர்திருத்தத்தை தான் செய்கிறார். இருபதாம் நூற்றாண்டு வரை நா, ரா, நா ஆகிய எழுத்துக்களை அந்த நம்ம புக்கில் பாருங்கள் பதினோராம் பக்கத்தில் வளைச்சி தான் எழுதுனாங்க, துணைக்காலிட்டு எழுதலை. அதே போல் நை, லை, லை, லை ஆகிய எழுத்துக்களை அந்த ஒரு மாதிரி கொம்பு போட்டு வளைச்சி தான் எழுதிருந்தாங்க. இதெல்லாம் அச்சு இயந்திரத்தில் செய்கிறதுக்கு தனி அச்சு உருவாக்கப்பட வேண்டியதாக இருந்துச்சு. இதெல்லாம் நீக்கிறதுக்காக தந்தை பெரியாரும் வந்து நம்ம எழுத்து சீர்திருத்தத்தை செஞ்சுருக்காரு.
இப்போ பலவாறாக பல நபர்களுடைய உழைப்பாலும் அவர்களுடைய அறிவு திறனாலும் இந்த எழுத்துகளின் வடிவங்கள் மாறி இப்பொழுதுள்ள கணினி தமிழ் வரைக்கும், கணினியில் கூட தமிழில் எல்லா எழுத்துக்களையும் அச்சு கோர்க்கிற வரைக்கும், நம்ம செல்லில் கூட இப்போ பாருங்கள் தமிழில் டைப் பண்ண முடியுது. அது பலவாறாக வளர்ச்சி அடைந்து தமிழ் இன்றைக்கு ஒரு முழுமையான வரி வடிவத்தை பெற்றுள்ளது. ஆம் மாணவ கண்மணிகளே, நம்முடைய தமிழ் மொழியை நாம் போற்றி வளர்க்க வேண்டும். காலந்தோறும் ஏற்பட்ட இவ்வாறான வரி வடிவ வளர்ச்சி காரணமாக தமிழ் மொழியை பிற மொழியினரும் எளிதில் கற்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழ் மொழி கணினி பயன்பாட்டிற்கு ஏற்ற மொழியாகவும் ஆகியிருக்கிறது. எனவே தமிழ் மொழியை பிழையின்றி வாசிப்போம், பிழையின்றி எழுத கற்றுக்கொள்வோம். இத்தகைய வளர்ச்சி அடைந்த தமிழ் நம் தமிழ் மொழி. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இப்போ அடுத்து வந்து இந்த மதிப்பீட்டு விடைகளை பார்த்துடலாம். நம்ம பக்கம் பன்னெண்டாம் பக்கத்தில் பாருங்கள். தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற அச்சுக்கலை காரணமாக அமைந்தது. நான் சொன்னேன்ல, கூட்டன்பெர்க் அவங்க தான் அச்சு இயந்திரத்தை கண்டுபிடிச்சி கொண்டு வந்து நம்ம நாட்டில் சீகன் பால் கூட்டன்பெர்க் அவங்க தான் வந்து கொண்டு வந்தாங்க. அடுத்து வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்து வட்டெழுத்து. தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் தந்தை பெரியார். கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் கண்ணெழுத்துக்கள் என அழைக்கப்பட்டன. எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் வீரமா முனிவர்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.